கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சு இவ்வளோ பேர், நாற்பத்தி ஏழு பேர் ஐம்பது பேர்கிட்ட இறந்துட்டாங்க, நூறு பேருக்கு மேலே ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருக்காங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து பார்த்தோம் நம்ம. இதை வந்து அரசியலாக்கி நிறைய பேர் இதில் அரசியலும் பண்ணுறாங்க. இது வந்து திமுக ஆட்சியினால் தான் இந்த மாதிரி ஆச்சு, அதிமுக ஆட்சி இருந்தால் இப்படி ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு கேட்கும்போது காமெடியாக தோணுது. ஏன்னா எப்போவுமே வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறதுன்றது ஒரு சாதாரணமான விஷயந்தான். அது வந்து வருஷக்கணக்காக நடந்துன்னு இருக்க ஒரு விஷயந்தான். சாராயம் காய்ச்சறது ஒரு ஒரு மூலையிலையும் ஒரு ஒரு சந்துலேயும் வந்து ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடு, ஒரு குடிசை வீடு, அந்த மாதிரி இடங்களில் சாராயம் காய்ச்சி விற்கிறது வந்து சாதாரணமாக நடந்துன்னு இருக்க விஷயந்தான். கிராமத்து ஆளுங்களே வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராமத்துக்குள்ளே ரெய்டு போகிறதுன்றது வந்து டெய்லியெல்லாம் சும்மாலாம் போய் நல்லா இருக்க முடியாது. அந்த மாதிரி செட்டப் இருக்கிற ஏரியாஸ் எல்லாம் இன்னும் கூட இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் மொத்தம் இந்தியாவிலே இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது மொத்தமாக வந்து போலீஸையும் எக்ஸைஸையும் வந்து குற்றம் சொல்லி இல்லை அரசாங்கத்தை வந்து இதை பேரில் குற்றம் சொல்லின்லாம் இருக்க முடியாது. நான் வந்து இப்போ டிஎம்கேவுக்காக சப்போர்ட் பண்ணுறேன் அது இதுன்ட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் விடுவாங்க. நான் யாருக்கும் சப்போர்ட்லாம் பண்ணல. எந்த ஆட்சி இருந்தாலும் எந்த ஒரு கவர்மெண்ட் இருந்தாலும் இப்போது இளைய தளபதி விஜய் வந்திருக்காரு. அவர் வந்து இதுக்கு நடுவில் ஒரு அரசியல்லாம் பண்ணுறாரு. நடுவில் போய் அவர் போய் இந்த பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் பார்த்துருக்காரு. அவங்களுக்கு ஏதோ உதவித்தொகை இதெல்லாம் கொடுக்கணும்லாம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து அவரே கூட சிஎம் ஆனாலும் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதுன்றது வந்து அங்கே இங்கே நடந்துன்னு தான் இருக்கும். ஏன்னா எல்லா போலீஸ் இதுலேயும் போலீஸ்லேயும் சரி, இல்லை எக்ஸைஸ்லேயும் சரி, இல்லை நகராட்சி ஊராட்சி இதிலெல்லாம் வேலை செய்கிறவங்க எல்லாருமே வந்து நல்லவங்க கிடையாது. அதில் ஒரு சில கருப்பாடுகள் இருக்கும். அவங்க வந்து முதல்ல வந்து எப்போ ரைடு வருது, எப்போ என்ன வருது, இந்த மாதிரி இந்த ஏரியாவில் செக்கிங் வராங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவாங்க. அதுவும் இப்போ மொபைல் ஃபோன் வந்ததுனால ரொம்ப ஈஸியாக போச்சு. இப்போ இதில் வந்து பார்க்க வேண்டியது வந்து எனக்கு காமெடியாக தோணுது வந்து பைத்தியகாரத்தனமாக தோணுது என்னென்னா, டாஸ்மாக மூடு டாஸ்மாக மூடுன்னு இதுக்கு நடுவில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. டாஸ்மாக் இருக்கும்போதே இந்த கதி, டாஸ்மாக மூடுனா என்ன ஆகும்? அதுலேயும் வந்து இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக தான் பெண்களை கூட குடிப்பழக்கத்துக்கு ஆளாக்குனது திமுக தான், திமுக அரசாங்கம் தான் அப்படின்ட்டாங்க. டேய், அரசியல் பண்ணுறதுக்காக இப்படியாடா பண்ணுவீங்க, இப்படி எல்லாமா பேசுறது? திமுக வந்து போய் சொன்னாங்களா இந்த மாதிரி குடிங்கம்மா குடிங்கம்மா போய் லேடிஸ் எல்லாம் குடிக்க வச்சாங்களா? இப்படியெல்லாம் பேசலாமா? அதாவது அரசியல் இதெல்லாம் சாதாரண பண்ணுறது தான் எனக்கு ஞாபகம் வருது இவங்க பேசுகிறத பார்க்கும்போது. என்ன வேணால் பேசுறதுன்றது ரொம்ப தப்பான விஷயம். இப்போ வந்து பெண்கள் வந்து தண்ணி அடிக்கிறாங்க, பெண்கள் வந்து மது போதைக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்றது வந்து அது அந்த காலத்துலேருந்தே இருக்குது. அந்த காலத்துலேருந்தே நிறைய பொம்பளைங்கெல்லாம் வந்து சரக்கெல்லாம் அடிப்பாங்க. நம்ம ஊர் என்னமோ நம்ம மக்கள்லாம் வந்து அந்த காலத்துலேருந்தே ரொம்ப ஒழுங்கு மாதிரியும், இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தான் வந்து தண்ணி அடிக்கிறதே வந்து மது போதை அப்படின்றதே வந்து காமிச்சு கொடுத்ததே திமுக ஆட்சி தான் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சின்ன புள்ளத்தனமான ஒரு பேச்சு. அதே மாதிரி டாஸ்மாக மூடுன்றதும் இன்னொரு சின்ன புள்ளத்தனமான பேச்சு. இவ்வளோ கடையும் இவ்வளோ இதுவும் இருந்தே இந்த மாதிரி போய் குடிக்கிறாங்கன்னா அவங்க ஏன் குடிக்கிறாங்கன்றதை யோசிக்காமல் பேசுறதுன்றது தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா தெரியாமல் பேசுகிறீங்களான்னு தான் எனக்கு தெரியல. சரக்கு அவன் போய் ஏன் இந்த ஐம்பது ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு வாங்குறான்? இந்த மாதிரி போய் வாங்குறதுக்கான காரணம் வந்து டாஸ்மாக்கில் வந்து ஒரு குவார்ட்டர் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது இரநூறுபா கொடுக்கணும், இது வந்து ஐம்பது ரூபாவில் ரெண்டு பேர் குடிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அவங்க வந்து போய் பலியாடு ஆகுறாங்க.
அந்த மாதிரி இவங்க போய் இது வாங்கும்போது இதில் டிமாண்ட் ஜாஸ்தி ஆகும்போது அந்த க சாராயம் காய்ச்சறவனால அவ்வளோ பேருக்கு வந்து அது கொடுக்க முடியல. அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா மெத்தனால் வாங்கி வச்சுக்கிறான். மெத்தனால் வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கெமிக்கல். அதை பற்றிலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் மெத்தனால் என்னன்ற சொல்கிறேன். மெத்தனால் சாதாரண குடிக்கிற ஆல்கஹால் வந்து ஈத்தைல் ஆல்கஹால், எத்தனால், இதுதான் வந்து குடிக்கிற ஆல்கஹால். மெத்தனால் வந்து அதனுடைய கெமிக்கல் காம்போசிஷன் ரொம்ப டேஞ்சர். அது வந்து உடம்புக்குள்ளே போச்சுன்னா அப்படியே நரம்பெல்லாம் அரிச்சிடும். நரம்பெல்லாம் வந்து இதுவாகி கிட்னியெல்லாம் வந்து அரிச்சிடும் போய் கொஞ்சம் நேரத்தில். அப்போ இந்த மெத்தனாலுடைய கான்சன்ட்ரேஷன் எவ்வளோக்கு எவ்வளோ ஜாஸ்தி ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து டேஞ்சர் உடம்புல. கொஞ்சமாக போச்சுன்னா அவ்வளோ டேஞ்சர் கிடையாது. ஆனால் அது வந்து இப்போது இந்த ஐம்பது பேர் வராங்க, நூறு பேர் வந்திருக்காங்கப்பா, திடீர்னு இவ்வளோ சரக்கு வேணாம் அப்படின்னும் போது இந்த ஃபெர்மெண்ட் ஆகாத பொருள், அதாவது ஃபெர்மெண்டேஷன்னா இதை வந்து கொஞ்ச நாள் புதைச்செல்லாம் வைப்பாங்க, கொஞ்ச நாள் இதை ஊற்றி இது பண்ணி அதை காய்ச்சி ரெடி பண்ணணும். அப்போ அந்த காய்ச்சியெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மெத்தனால்ன்ற கெமிக்கலை வந்து கெமிக்கல் லேப்லேருந்து வாங்கின்னு வந்திருக்காங்க. அதை தான் வந்து இப்போ மு க ஸ்டாலின் நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மெத்தனால் எங்கேருந்து வருது, இதனுடைய சோர்ஸை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பார்த்த உடனே நிறைய பேர் இந்த எதிர்கட்சிங்கெல்லாம் பற்றியா அவன் பற்றியா அவன் என்ன பேச்சு பேசுகிறான் பற்றியா, அவன் நைஸாக பேச்சா மாத்திரான் பற்றியா அப்படின்வாங்க. ஆனால் அவர் பேசுகிறது கரெக்டான விஷயம். அவர் வந்து சாராயம் காய்ச்சறதை பிடிக்கணும், சாராயம் காய்ச்ச விட்டவங்களை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லாமல் இந்த மெத்தனால் எங்கேருந்து வந்ததுன்னு கேட்குறாரு பாரு அப்படின்ட்டு இதை வந்து ஒரு காமெடி ஆகுறாங்க. இது வந்து அவர் சொல்கிறது வந்து ஃபேக்ட் என்னன்னா, மெத்தனால் இருக்கிறதுனால தான் இந்த ப்ராப்ளம், இல்லைன்னா அது சாதாரண ஒரு கள்ளச்சாராயன்றது ஒரு சாதாரணமான இதுதான். ஆல்கஹால் குடித்தா ஒன்றும் ஆகாது. ஆனால் ஒரு தரம் குறைந்த ஆல்கஹால் அது, அவ்வளோதான். அது வந்து கம்மி விலை கிடைக்குதுன்னு அவங்க வாங்கி குடிக்கிறாங்க. இதுக்கு காரணம் வந்து டாஸ்மாக்கில் விலை ஜாஸ்தி அப்படின்றது தான் ஒரு காரணம். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா டாஸ்மாக்கில் விலையை குறைக்கணும். டாஸ்மாக்கில் ஏன் விலை ஜாஸ்தியாக இருக்குன்னா, அங்கே இருக்கிற மது இது பிராண்டுகள், அதாவது ஆல்கஹால் பிராண்டுங்க வந்து ரொம்ப தரம் வாய்ந்த பிராண்டெல்லாம் கிடையாது. இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து ஆயிரம் ரூபாய் விற்கிற ஒரு ஃபுல் பாட்டில் வந்து இரநூத்தம்பது ரூபா கூட கிடையாது. துபாயில், இதில், இங்கிலாந்தில் அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த கதை தெரியும். அங்கெல்லாம் வந்து குடிக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து ஃபார்மசி இருக்கும், ஃபார்மசி பக்கத்துலேயே வந்து ஆல்கஹால் ஷாப் இருக்கும். நான் வந்து ஆல்கஹாலை ப்ரமோட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ பண்ணுறேன்ற மாதிரி பேசிடுவாங்க இப்போது. அந்த மாதிரி கிடையாது. இதில் வந்து மக்கள் வந்து குடிக்கிறவன் குடிப்பாங்க, குடிக்கிறவனா பார்த்து திருந்தல்னா வந்து அவனை திருத்தவே முடியாது. இந்த திருடனா பார்த்து திருந்தாவிட்டால்ன்ற பாட்டு மாதிரி குடிக்கிறவன் வந்து யோசிக்கணும், ஐயோ நம்ம இவ்வளோ குடிக்கூடாது, இந்த மாதிரி குடிக்கக்கூடாது, சரக்கு அடிக்கக்கூடாது, அது வந்து உடம்புக்கு கெடுதி அப்படின்றத அவன் யோசிக்கணும். அவன் யோ அவனை யோசிக்க வைக்கணும்னா இந்த மாதிரி அடக்கி அடக்கி வச்சிங்கன்னா அவன் வந்து போய் எங்கேருந்தாவது வாங்கி குடிப்பான். அப்படியாப்பட்ட சவுதி அரேபியா அப்படின்ற நாட்டிலேயே அது வந்து ஒரு முஸ்லீம் நாடு, அவன் வந்து ஆல்கஹால் வந்து பேன் பண்ணி தான் இன்னும் வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஸ்காட்ச் விஸ்கியெல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு சேல்ஸ் ஆகுமா. அங்கே வந்து சரக்கு அடித்து அங்கே போ அங்கத்தி போலீஸ் பிடிச்சா தலையை வெட்டிடுவாங்கன்ற லெவலுக்கான கேஸ் இருந்த ஒரு ஊர் அது. அது அந்த எல்லாம் வந்து இப்போ தளர்த்திருக்காங்க. ஏன்னா இதை வந்து மக்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ற உண்மையை வந்து ஒத்துக்கணும். நம்ம வந்து கண்ணை மூடினா வந்து இருட்டாகாது. Where there is a demand there will be supply அப்படின்றது தான் வந்து எக்கானமிக் ரூல். அது உலகத்திலேயே நடக்கிற விஷயம் அப்படி தான். எங்கே எங்கே வந்து தேவை இருக்குதோ அவ டிமாண்ட் இருக்குதோ அங்கே வந்து பொருள் எடுத்துன்னு வந்து கொடுக்கறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க. இதை பாருங்கள், கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டி அந்த மாதிரி பேரில் வந்து மூணு பேர் நிற்கிறாங்க. இவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த கேஸில். நான் வந்து இதை தமாஷா சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து வேர்ல்டில் நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது தமாஷா தான் தோணுது எனக்கு. ஏன்னா ஏன்டா இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி இந்த கலால் வரி, அந்த வரி, இந்த வரி, அதுக்கு மேலே ஜிஎஸ்டி அப்படி இப்படின்னு போட்டு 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 இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா விற்க வேண்டிய ஒரு ஃபுல் பாட்டில் இல்லை ஒரு முந்நூறுரூபா விற்க வேண்டிய ஃபுல் பாட்டிலை வந்து ஆயிரம் ரூபாயில் கொண்டு வந்து விட்ருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி எப்படிங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து இப்போ அவரும் அவருடைய ஃப்ரெண்டும் குடிக்கிறாங்கன்னு வைங்க. குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது தான் வந்து இவங்க செய்கிறாங்களே தவிர அவங்க குடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணலான்றது இவங்க செய்கிறதில்ல. அதுதான் வந்து நல்லது. குடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்ச நாள் குடிப்பான், குடிச்சு குடிச்சு பார்த்துட்டு ஐயோ இது ஒன்றும் வேலைக்கு ஆகாதுப்பா, குடி குடிக்கிறவன் குடிச்சு செத்து போகிறான், செத்து தொலைட்டுமே அப்படின்றது தான் வந்து வெளிநாட்டிலலாம் வச்சுருக்க ரூல். அவங்க பாலிசி அப்படி தான். குடிக்க வேண்டியவன் குடிக்கிறான். இப்போ வந்து இந்தியாவில் எல்ஜிபிடி இது சேம் செக்ஸ் மேரேஜ் இதெல்லாம் வந்து அப்ரூவ் பண்ணியாச்சு. ஆனாலும் இந்த ஒரு விஷயத்தில் வந்து இன்னும் நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் இல்லை ஆயிரத்தி எட்நூறில் இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்து அமெரிக்கா அவ்வளோ பெரிய நாடு, அவ்வளோ ஃப்ரீயாக வந்து இன்றைக்கி ஆல்கஹால் கிடைக்கும். அந்த நாட்டில் வந்து கிறிஸ்டியன் பிலீஃப்காக அவங்க வந்து ஆல்கஹால் வந்து ஒரு பாவப்பட்ட விஷயம் அப்படின்ட்டு ஆல்கஹாலை வந்து நிறுத்தினாங்க. நிறுத்தி ஒரு பத்து வருஷம் கிட்ட நிறுத்தினாங்கன்னு வைங்க. நிறுத்தினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, ஐயோ இது வந்து சரிபடாதுப்பா, நிறுத்தினதுனால ஒன்றும் யூஸ் கிடையாது. அங்கங்கே பட்டி தொட்டி அங்கங்கே சந்து பொந்துலெல்லாம் ஒரு ஒரு முதலாளி உருவாயிட்டான். அவன் அவன் சர்க்கரையை பதுக்குறான், அவன் அவன் வந்து அவன் அவன் காய்ச்சி அவன் வித்துனுக்கிறான். அங்கங்கே வந்து திடீர்னு இந்த மாதிரி இது குடிச்சான்னு சொல்லி ஊச்சி லிக்கர் அப்படின்ற இது குடித்தான் சொல்லி கண்ணு போயிடுச்சு, அவனுக்கு உயிர் போயிடுச்சு. திடீர் திடீர்னு வந்து ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆகிறானுங்க, செத்து போகிறானுங்க. இதை வந்து சரிப்படாது, இதை வந்து சாதாரணமாக ஃப்ரீயாக விட்டுரு, குடிக்க வேண்டியவன் குடிச்சிக்கிறான், குடிச்சி செத்து போகணுமா செத்து போ, சரி நல்ல பொருளையாவது குடிச்சி செத்து போ, நாங்கள் வந்து உனக்கு சீப்பான பொருளை கொடுத்தோன்ற ஒரு பேர் வேணாம், நாங்கள் வந்து அரசாங்கமாக அந்த மாதிரி ஒரு நல்லது பண்ணுறோம் அப்படின்ட்டு நல்ல பொருளை குடிக்கிட்டோம் மக்கள் அப்படின்ட்டு சாதாரணமாக அந்த ஒரு ரேட்டு வச்சு சாதாரணமாக நல்ல நல்ல பொருளுங்க, அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு ஏஜென்சியெல்லாம் வச்சு மோசமான பொருள் குவாலிட்டி இல்லாத இருக்கிற ஒரு பொருள் அப்படின்ற அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா கிடைக்கிற பொருள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும், ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற பொருள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஓரளவு நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாலாம் இருக்காது, ஓரளவு நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப ஒரு மோசமான, இதுக்கு நடுவில் வந்து இந்த இது பண்ணுறாங்க பாருங்கள், அரசியல் பண்ணுறாங்க பாருங்கள், இதை அதுதான் வந்து இன்னும் கேவலம். அதாவது திமுக தான் வந்து பெண்களுக்கு மது போதையை வந்து கற்றுக் கொடுத்தது அப்படின்ட்டு ஒரு சிலர் பேசினுக்கிறாங்க. இப்போ என்னையா இது, ஏன் திமுக வந்து திமுக வந்ததுக்கப்புறம் அவங்க பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஏற்றுனாங்க போல இருக்குது டாஸ்மாக்கில். அப்போ அந்த இருபது ரூபா நாற்பது ரூபா ஏற்றுனதுனால வந்து பெண்கள்லாம் வந்து மது போதைக்கு அடிமையாகி வெளியில் வந்து ச கள்ளச்சாராயம் குடிக்கிறதுக்கு போயிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது இது கேட்கும்போது. இதனுடைய உண்மைத்தன்மை பார்க்கணுன்னா விலையை குறைச்சி டாஸ்மாக் மாதிரி இதில் வந்து தேவையில்லாமல் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்லாம் விற்காமல் அந்த பொருளுடைய எவ்வளோ அதுக்கு வர்த்தோ அந்த விலைக்கு அதை விற்றா இந்த மாதிரி மரணம், இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன் இவன்லாம் வந்து இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது நல்ல வேலைக்கு போவான், வேறு ஏதாவது செய்ய பார்ப்பான். இவன் வந்து இது காய்ச்சி ஜாலியாக இந்த மாதிரி விற்றுன்னு இருக்க காரணம் என்னென்னா இந்த பொருளுக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட் இருக்குது, அவ்வளோ பேர் குடிக்கிறதுக்காக ரெடியாக இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து காலேஜ் போகிற பசங்க வந்து ஒரு பார்ட்டி, ஒரு பர்த்டே, ஒரு இது என்ன என்ன மச்சி சரக்கு அடிக்கலாமான்ற அளவுக்கு வந்து போயிடுச்சு. அப்போ அதை வந்து நம்ம வந்து கண்ண மூடின்னு ஐயோ இல்லைப்பா நாங்கள்லாம் ரொம்ப நல்லவங்க, நாங்கள் வந்து தமிழ் பண்பாடை ஃபாலோ பண்ணுறவங்க, நாங்கள் வந்து இந்தியன்ஸ், நாங்கள் வந்து ரொம்ப நியாயமானவங்க, நாங்கள் தண்ணியெல்லாம் அடிக்க மாட்டோம், தண்ணி அடிக்கிறது வந்து பாவம் இப்படி சொல்லி இந்த குஜராத் மாதிரி ஊரில் வந்து இது ஆல்கஹால் நிறுத்தி வச்சுக்கிறாங்க. இதே குஜராத்தில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து ஆல்கஹால் கிடைக்கும். ஆனால் சாதாரண ஒரு சாதாரண ஒரு தொழிலாளி, ஒரு சாதாரண மனிதனுக்கு வந்து ஆல்கஹால் கிடைக்காது. அங்கே வந்து அவன் என்ன பண்ணுவான்னா இதே தான் அங்கேயும் இதே தான் ஹூச் லிக்கர், இதை வந்து இந்த கள்ளச்சாராயம் வாங்கி இதை குடிச்சிட்டு அங்கேயும் நிறைய இந்த மாதிரிலாம் ஆகுது. ஆனால் வந்து மெத்தனாலை வந்து ஊற்றுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கின்னு அங்கே நிறைய பேர் காய்ச்சுறாங்க. நிறைய பேர் காய்ச்சும் போது வந்து இதுக்கு வந்து அவ்வளோவா டிமாண்ட் வராது. ஏன்னா நிறைய பேர் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க இல்லைங்களா. குஜராத்தில் நான் போய் இதெல்லாம் பார்த்தேனான்னு கேட்காதீங்க, நான் வந்து இருக்கிற விஷயத்தை தான் சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம இந்தியாவில் எப்படா மாறும், நம்ம எப்போ வல்லரசாகும் அல்லரசாகும்ன்ற அந்த ஒரு கேள்வி இருக்குது. இந்த மாதிரி அரசியல்வாதிங்க இந்த மாதிரி வந்து இந்த சீப்பு இது இந்த மாதிரி ஒரு நேரத்துலையும் போய் ஆளுங்கட்சிக்கு எதிராக மக்களை வந்து தூண்டி விடுறதுக்கு யூஸ் பண்ண இந்த ஒரு சுச்சுவேஷனை யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நின்னா தான் வந்து நம்ம ஊர் வந்து வல்லரசாகும். நம்ம வந்து நல்ல செழிப்பான ஊர், இவ்வளோ ரிசோர்ஸஸ் இருக்கிற ஒரு ஊர், நம்ம நினச்சா நம்ம எங்கேயோ போகலாம். ஆனால் நம்ம வந்து மற்ற நாடுங்களெல்லாம் பார்த்து கற்றுக்கணும். நம்ம வந்து மற்ற நாடுங்கள்லாம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு நல்ல விஷயங்களை பார்த்து நம்ம கற்றுக்கணும்.